Hi hello friends, welcome to A S King of the video. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நைன்த்து தமிழில் ஆறாவது ஏழுக்கு பின்னாடி உள்ள பயண அனுபவங்களை விவரிக்க என்னும் கட்டுரையை தான் பார்க்க போகிறோம். எனது பயணம் என்னும் தலைப்பில் உங்களது அனுபவங்களை வர்ணித்து எழுதுக. இந்த கட்டுரையை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு எனது பயணம் அப்படின்னுங்க தலைப்பு போட்டுக்கணும். இந்த இந்த கார்னரில் ஒரு லைன் விட்டுட்டு உங்கள் ஊர் பேரை எழுதிக்கங்க. அடுத்து என்னுடைய அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அண்ணன் ஆகியோருடன் நான் கடந்த ஆண்டு மதுரை சென்று வந்த அனுபவத்தை மகிழ்வுடன் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். சென்னையிலிருந்து மதியம் ஒன்றரை மணிக்கு எழும்பூர் ரயில் நிலையத்தில் இருந்து புறப்படும் வைகை விரைவு தொடர் வண்டியில் ஏறினோம். முன்பதிவு செய்த இருக்கையில் அமர்ந்தோம். பயண திட்டம் குறித்து எங்கள் தந்தை எங்களுக்கு விளக்கமாக கூறினார். தாத்தா, பாட்டி, அப்பா ஆகிய மூவரை தவிர நாங்கள் மூவரும் மதுரையை பார்த்ததில்லை. இதுதான் எனது முதல் தொடர்வண்டி பயணம். வானில் பறப்பது போல் மகிழ்ந்தேன். ஜன்னல் ஓரத்தில் அமர்ந்தேன். வெளியே வேடிக்கை பார்த்தபடி சென்றேன். பயணச்சீட்டை பரிசோ பயணச்சீட்டு பரிசோதகர் வந்து பயணச்சீட்டை சரிபார்த்தார். வண்டி தாம்பரம் செங்கல்பட்டை கடந்து விரைந்து சென்றது. பாலாற்றின் மேல் சென்றபோது என் தாத்தா அதன் வரலாற்றை சொன்னார். என் தாத்தா பணியாற்றிய திருச்சி, ஸ்ரீரங்கம், திண்டுக்கல் போன்ற ஊர்களை பற்றிய செய்திகளையும் சொன்னார். திருச்சி மலைக்கோட்டையில் உள்ள உச்சி பிள்ளையார் கோவிலை இரவு நேர விளக்கு வெளிச்சத்தில் பார்த்து வணங்கினேன். மலையில் தாயுமானவர் கோவில் இருப்பதாக தாத்தா கூறினார். வண்டியில் உள்ள சமையல் அறை பகுதியிலிருந்து அவ்வப்போது வரும் காபி, டீ, பஜ்ஜி, கல்கட் போன்ற போன்றவற்றை அப்பா வாங்கி தந்தார். சரியான நேரத்திற்கு தொடர்வண்டி மரு மதுரையை அடைந்தது. தங்கும் விடுதியில் தங்கி ஓய்வெடுத்தோம். திட்டமிட்டபடி முதல் நாள் மீனாட்சியம்மன், மறுநாள் அழகர் கோவில், பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம் ஆகிய கோவில்களுக்கு சென்றோம். அன்றிரவு பாண்டியன் தொடர்வண்டியில் புறப்பட்டு மறுநாள் காலை சென்னை வந்து சேர்ந்தோம். பயண அனுபவங்களை விவரிக்க என்ன அப்படிங்கிற கட்டுரை அப்படிங்கிற கட்டுரைக்கு இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா எக்ஸாமில் நல்ல மார்க் எடுக்கலாம். Thank you. Subscribe பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.